மயிலாடுதுறை அருகே முன்பகையால் இளைஞர்கள் கொல்லப்பட்டதாக காவல்துறையினர் விளக்கமளித்ததற்கு உறவினர்கள் எதிர்ப்பு. மாநகராட்சியுடன் ஊராட்சிகளை இணைப்பதை எதிர்த்து ஆட்சியரிடம் மனு அளித்தால் மறு ஆய்வு செய்யப்படும் என அமைச்சர் கே என் நேரு விளக்கம். பள்ளி நுழைவாயிலில் சாதி பெயர் இருப்பது தொடர்பாக தமிழ்நாடு அரசின் நிலை என்ன? சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி. இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்க தேவை வலுவான உற்பத்தி தளமே தவிர வெற்று வார்த்தைகள் அல்ல என ராகுல் காந்தி சாடல். மகா கும்பமேளா நிகழ்ச்சியால் மூன்று லட்சம் கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தகவல். கேரளாவில் வங்கிக்குள் புகுந்து கத்தியை காட்டி மிரட்டி பதினைந்து லட்சம் ரூபாயை கொள்ளையடித்துச் சென்ற மர்ம நபருக்கு காவல்துறையினர் வலைவீச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் குளத்துப்பட்டியில் மீன்பிடி திருவிழா கோலாகலம். நான்கு கிலோ எடையிலான மீன்கள் சிக்கியதால் மக்கள் மகிழ்ச்சி. முப்பத்தி இரண்டு வயதுடைய பெண்ணுக்கு முகத்தாடை அறுவை சிகிச்சை மூலம் பிறவி குறைபாட்டை சரி செய்து விருதுநகர் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் சாதனை. நீலகிரி மாவட்டத்தில் குறைவான மாணவர்கள் உள்ள அரசு தொடக்கப்பள்ளிகளை மூடும் திட்டமில்லை என மாவட்ட நிர்வாகம் விளக்கம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.